மீனா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இன்னும் அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவரை கூப்பிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் வீட்டுக்காரர் வரல, அதனால் நம்ம ரெண்டு பேர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆ சரிம்மா, டைம் ஆகிடுச்சி, போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வெளியே வராரு. அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கார் வந்துட்டார். என்னம்மா அவங்க வீட்டுக்கார் வரலன்னு சொன்னார், இதோ வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், ஃபோன் பண்ணேன் எடுக்கலை, ஆனால் நேரில் வந்துட்டார். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்காரர் எதுக்காக என்ன வரலன்னு சொன்னேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்போவுமே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது, அது எப்படி மறப்பேன் மீனா, உன்னை விட எனக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. சரி வா, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. என்னங்க இது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, உனக்கு என்னென்ன வேணும் எல்லாமே நான் தான் ஆர்டர் பண்ணுவேன், சரியா, நீ அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சிக்கன் வேணும், இது வேணும், அது வேணும் எல்லாமே ஆர்டர் பண்ணுறாரு. என்னங்க எனக்கு பிடிச்சது எல்லாமே இன்னுமா நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, உன்னை தவிர என் மனசில் யாருமே இல்லை, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நான் மறப்பேனா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. இல்லைங்க, இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணாலே ரெண்டே நாளில் மறந்து போயிடுறாங்க, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ தான் என்னோட தேவதையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஃபோன் அடிக்கிறாரு. யார் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை நீ வந்துட்டு டெலிவரிக்கு போனால் இன்னும் ஆளை காணோம், அதான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதோ அதோ கொடுத்துனே இருக்கேன்ப்பா, கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அதே ஹோட்டலுக்கு பாண்டியனும் வராரு. வந்துட்டு அந்த ரிசப்ஷனில் பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள், கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதான்னு கேட்குறாங்க. ஆ நல்லா முடிஞ்சுது சொல்லிட்டு பணத்தை செட்டில் பண்ணுறாரு. அப்படியே திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா மீனா செந்தில் ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்களா, ஆனால் என்கிட்ட போய் சொல்லியிருக்கான் அந்த செந்தில் அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போகிறாரு. வீட்டில் கோமதி அரசி எல்லாருமே இருக்காங்க. ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில் வராங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, அம்மா இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் சப்பாத்தி இதெல்லாம் பண்ணால் நிறைய பண்ணணும், ஏன்னா 10 பேர் இருக்காங்க, அது அதிகமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் நம்ம சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி அத்தை நானே பண்ணிடுறேன், கொஞ்சம் சிக்கன் சாப்பாடு பண்ணிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை நான் பண்ணுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். இல்லை அத்தை நீங்கள் கஷ்டம்னு நினைக்கிறீங்க, ஆனால் வாய்க்கு ருசியாக சாப்பிட்ணுன்னு நினச்சா போதும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. ஆ தெரியும் அரசி, உனக்கு என்ன வேணாலும் சொல்லு, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே மீனா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இந்தாங்க அத்தை அப்படின்னு ஒரு பார்சல் கொடுக்குறாங்க. என்னது இது மீனா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை நானும் செந்தில ஹோட்டல் போனோம், அப்படியே உங்களுக்கும் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னது இது, என்னது இது, இது எல்லாமே வந்துட்டு கடை பலகாரமா, ஐயோ இதெல்லாம் நல்லதே கிடையாது, இதெல்லாம் வாங்கி சாப்பிடவே கூடாது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே சொல்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இது நானும் தான் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ இப்போல்லாம் எதுவுமே ஆகாது, 2-3 நாள் கழிச்சு தான் ஏதாவது ஆகும். உடனே வராரு அங்கேருந்து. வந்தவொடனே அப்படியே எடுக்கிறாரு சரவணனும். ஐயோ மாமா மாமா நீங்கள் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையிலேருந்து வாங்கிக்கிறாங்க. அத்தை இதெல்லாம் வேண்டாம், எது வேணாலும் நான் வீட்டிலேயே பண்ணித்தரேன், உங்களுக்கு பலகாரம் பண்ண தெரியுமா அப்படின்னு அரசி கேட்குறாங்க. சூப்பராக பண்ணுவேன் எல்லாமே, சரியா கொடுங்க கொடுங்க, யாரும் சாப்பிடக்கூடாது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் வராங்க. ராஜியும் ஒரு பீஸ் எடுக்கிறாங்க, அதையும் பிடுங்கிக்கிறாங்க. எல்லாருக்கிட்டேயும் இருந்து வாங்கிக்கிறாங்க. ஐயோ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பார்த்தோன்னே ராஜிக்கு பயங்கரமாக கோவம் வருது, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது, நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால் சாப்பிட விடாமல் பிடிங்கின்னு போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க.
அக்கா என் கையில் நான் சாப்பிட வச்சிருந்த பீஸா கூட வாங்கிட்டு போயிட்டாங்கக்கா, இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் பயங்கர கோவமாக உள்ளே போகிறாங்க. மீனாவுக்கும் கோவம் வருது. என்ன இவத்த வந்த கொஞ்ச நாளே இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க மீனா.